Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி ஹெல்தியான injimarappa. பொதுவாக இஞ்சியை உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா டைஜஷன் ப்ராப்ளம்க்கு ஒரு பெஸ்ட் ஃபுட் ரெமிடி இஞ்சி தான். அது மட்டும் இல்லை, இது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாகவும் வேலை செய்யுது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது. நமக்கு தெரிஞ்சு சில சமையலில் மட்டும்தான் இஞ்சி யூஸ் பண்ணுவோம். இஞ்சியை இந்த மாதிரி கேண்டியாக செஞ்சு வச்சுட்டோம்னா டெய்லியும் இதில் ஒன்று சாப்பிட்டு வரலாம். ஆஸ்துமா, வீசிங், மலச்சிக்கல், வாயு பிரச்சனை, பசி இல்லாமல் இருக்கிறது, கோல்டு, காஃபு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்டான நேச்சுரல் மெடிசன். கேன்சர் வராமல் தடுக்கும், உடம்புல இருக்கிற பித்தத்தையும் குறைக்கும். அதனால தான் நம்ம சவுத் இந்தியாவில் injimittai ஒரு ட்ரெடிஷ்னலான ஒன்றா இருக்குது. கிட்ஸுக்கு அன்ஹெல்தியான ஸ்நாக்ஸ் கொடுக்கறத விட்டுட்டு இந்த மாதிரி கேண்டீஸ் நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு இந்த மாதிரி முத்தலாக இல்லாமல் நல்ல இஞ்சியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இஞ்சி முத்தி இருந்துச்சுன்னா நிறைய நார் இருக்கும். இதை தோல் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சியை அரைச்சிட்டு ஏதாவது ஒரு கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி பேஸ்ட் ஒரு கப் இருந்தால் ரெண்டு கப் சர்க்கரை சேர்க்கணும், அதுதான் அளவு. சுகருக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு அதில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சி பேஸ்ட் ஒரு கப் இருந்துச்சு, ஸோ நான் ரெண்டு கப் சுகர் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சு பாகுபதம் வரணும். ஒரு தட்டு இல்லைன்னா ஏதாவது ஒரு ட்ரேயில் இந்த மாதிரி கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆனதும் ஒரு பிளேட்டில் தண்ணி எடுத்து அதில் நாலு ட்ராப்ஸ் விட்டு பாருங்க. இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து உருட்டை வரணும். இதுதான் கரெக்டான பதம். இப்படி வந்ததும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இஞ்சி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
பாகுபதம் நம்ம கரெக்டாக பார்த்து இஞ்சியை சேர்த்துக்கணும். ரொம்ப நேரத்துக்கு விட்டுட்டோம்னா நமக்கு பீஸ் போட வராது, ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி வரும். சுகர் சிரப் எப்படி உருட்டுற பதம் வந்துச்சோ அதே மாதிரி இஞ்சி சேர்த்ததுக்கு அப்புறமும் உருட்டுற பதம் வரணும். அது வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சியும் பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. பிளேட்டில் எடுத்து பார்க்கும்போது பாருங்க, தண்ணியில் கரைஞ்சு போகுது. ஸோ இது இன்னும் கொஞ்சம் குக் ஆகணும். இதில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் திக்காயிருக்கு. பிளேட்டில் விட்டு பார்க்கும்போது நல்லா ஷேப்க்கு வருது பாருங்க. இது கரெக்டான பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நெய் அப்ளை பண்ண ட்ரேக்கு மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி பீஸ் போட்டுருங்க. ரொம்ப ஆறுனதுக்கப்புறம் நல்லா செட் ஆயிரும், அதுக்கப்புறமா பீஸ் போட முடியாது. இப்போ நமக்கு ஹெல்த்தியான injimarappa ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த மாதிரி gingercandy செஞ்சு பாருங்க. ரெசிபி பற்றின ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.